கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு எனக்கும் ஒரு ஆர்டர் கொடுத்திருக்கிறார். அதை சற்றும் தழைக்காமல் தாமதிக்காம அந்த வார்த்தையை கீழ்ப்படிஞ்சிட்டா பெரிய ஜெயம். ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் மூணு நாலாவது வசனத்தை பாருங்க. ரெண்டு மூணு நாளை பாருங்க. அப்பொழுது அவர் புத்திரனும் உன் புத்திரனும் ஏகசுதனும் உன் நேசகுமாரனாகிய ஈசாக்கை நீ இப்பொழுது அழைத்து கொண்டு மோரியா தேசத்துக்கு போய் அங்கே நான் உனக்கு குறிக்கும் மலைகளில் ஒன்றின் மேல் அவனை தகன பலியாக இடு என்றார். இது ஒரு கிரிட்டிக்கல், ஒரு கடினமான பாதை. ஒரே மகன், இருபத்தைந்து வருட காத்திருந்து பெற்ற மகன். ஆனா ஆண்டவர் இப்ப சொன்னார். ஆனா இதுல பாருங்க, சொன்ன அடுத்த செகண்டே என் கணக்குக்கு எனக்கு நிதா நான் நிதானித்தது ராத்திரி அந்த வார்த்தையை சொல்லி இருக்கிறார். ஒருவேளை பன்னெண்டு மணிக்கு மேல அடுத்த வார்த்தை ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்து, காலையில எழும்புனான். மனைவிட்ட சொல்லல, யார்ட்டையும் சொல்ல, வேலைக்காரனை கூப்பிட்ட கட்டையை பிளந்துருன்னா அப்படியே கூட்டிட்டு போறான். நான் சொல்றேன், ஒரு செகண்ட் அவன் தாமதிக்கல. தேவனுடைய வார்த்தையை உடனே செய்ததால் அங்க போச்சுல ஈசாக்கு கேட்கிறான், ரெண்டு காரியம் இருக்குதுல. அவர் சொல்லுவாரு, கட்டைய கத்தி நெருப்பு பட்டி இதெல்லாம் எடுத்துட்டு போறான். அப்பொழுது ஈசாக்கு பாருங்க, இதுல ஆறாவது அதிகார வசனத்துல பாருங்க, ஆபிரகாம் தகன பலிக்கான கட்டைகளை எடுத்து குமாரனாகிய ஈசாக்கு மேல வைத்து கையிலே நெருப்பையும் கத்தியையும் எடுத்துக்கொண்டான். மூணு, கட்டை நெருப்பு கத்தி ஆபிரகாம் கையில எடுத்துக்கிட்டாரு. இங்க பாருங்க, ஈசாக்கு கேட்கிறார், தகப்பனே. அவர் என்ன கேட்கிறார்? தகன பலிக்கான நெருப்பு இருக்கு, கட்டை இருக்கு, ஆட்டுக்குட்டி எங்கே? அப்பாக்கும் மகனுக்கும் ஒரு வித்தியாசம். இப்போ ஈசாக்குக்கு தெரியும் எந்த சூழ்நிலையிலும் என்ன பலி கொடுக்க முடியாது, அங்க பலி ஆடா இல்லை, ஆனா ஆடுங்க என்ன. அவர் ரெண்டு சொன்னார், நெருப்பும் கட்டையும் இருக்கு. கத்தியை விட்டார். ஏன்னா கத்தி வைக்கக்கூடிய வாய்ப்பு கர்த்தர் கொடுக்க மாட்டேன். நான் சொல்றேன், அப்படி விசுவாசிங்க, எனக்கு ஒரு நஷ்டம் வராதுன்னு. ஆசீர்வாதம் என்ன கொடுத்திருக்கா பாருங்க. ஆபிரகாம் அந்த கட்டளையை கீழ்ப்படிந்ததால் நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலை போலவும் பெருக பண்ணுவேன். உங்களை அப்படி பெருக பண்ணுகிற கர்த்தர். ஒரு காரியம் உண்மை, கடவுளுக்கு இணையாக நம்ம பிள்ளையை நேசித்தால் பிள்ளையை கர்த்தர் விரும்புறதை விட உங்களை விரும்புறதை அவர் அதிக நேசிக்கிறார். நான் சொல்றேன், ஆண்டவருக்கு முதலிடம். நீங்க யாரு முதலிடம் ஆண்டவருக்கு கொடுக்குறீங்களோ உங்களையும் உங்க பிள்ளைகளுக்கு இந்த ஆசீர்வாதம். என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்ததால், ஆண்டவருடைய வார்த்தை கீழ்ப்படிந்ததால் உங்க சந்ததி உங்க சந்தானம் இது பூமியில ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கு. எங்கள் நல்ல தகப்பனே, நல்ல வார்த்தை.
என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்ததால் உன் சந்ததி எப்படி ஆசீர்வதிப்பேன். ஆண்டவர் அப்படி ஆசீர்வதித்து வழிநடத்துவ நல்ல பிதாவே, ஆமென்.